இன்னைக்கு எப்படியாச்சும் அந்த ஒத்தரோசா பிள்ளைகிட்ட பேசி பங்களாக்காரி அவளுக்கும் ஃப்ரெண்டாக்கி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு ஜோடியாக ஒத்தரோசாவை கூட்டு தெரிய வேண்டியதுதான். நம்ம மட்டும் இந்த பங்களாக்காரி கூட ஃப்ரெண்டா இருக்கிறது சரி வராது. ஏதாவது ஒரு பிரச்சனைனா பங்களாக்காரி நம்மளை மொத்தமாக முழுங்கிடுவா. ஒத்தரோசா இருந்தா கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு இருக்கும். இந்த ஒத்தரோசா வேற மனசு மாறுவாளா இல்லையான்னு தெரியல. சின்ன தாய்க்கா வேற நல்லா கெடுத்து வச்சிருக்காவே. சரி அது இதுன்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று ஏமாத்தி அவளை எப்படியாச்சும் இது பண்ணிடணும். பங்களாக்காரி கூட அவளையும் ஜாயிண்ட் பண்ணி விட்டுறணும். பங்களாக்காரி வேற வீட்டுக்கு வா சாப்பிடவான்னு கூப்பிட்டா. அவ வீட்டுக்கு நம்பி போறதுக்கும் பயமா கிடக்கு. எம்மா அந்த பங்களாவை வெளியே இருந்து பாக்கே கை கால்லாம் கிடுக்கிடுன்னு நடுங்கும். அவ வேற உள்ள கூப்பிடுறா. இந்த ஒத்தரோசா மட்டும் சரின்னு சொல்லிட்டேன்னா அந்த ஆளை காதுங்காதும் வச்ச மாதிரி நம்மளும் ஒத்தரோசாவும் போய் நாளைக்கு போய் பங்களாக்காரி வீட்டுல ஒரு நல்ல ஒரு வேட்டையை போட்டுற வேண்டியதுதான். நல்லா வயிற்று தின்னுட்டு வயிற்ற ரொப்பிட்டு நல்லா வர வேண்டியதுதான். நம்மளுக்கு சோடிக்கு ஒத்தரோசா தான் கரெக்டு. ஒத்தரோசா இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்மளுக்கும் கொஞ்சம் கலகலன்னு இருந்த மாதிரி இருக்கும். வேற அவ வேற வருவாளா இல்லையான்னு தெரியல. இந்த முனி இழுவைக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா அந்த ஆள் இழுத்துட்டே போவாளுவே. இந்த இழுவையும் நம்ம கூட வரதான் கொஞ்சம் ஆசைப்படுவா. முதல்ல இந்த ஒத்தரோசாவை பேசி நம்ம சைடு இழுப்போம். அதுக்கப்புறம் வேணா இழுவட்ட பேசி பார்ப்போம். மூணு பேரும் சேர்ந்து போக வேண்டியதுதான். பங்களாக்காரி எப்படியும் நல்லா நம்மளுக்கு நல்லா செம்மையா செய்வா. நல்லா வாங்கி தின்னுட்டு ஏதாச்சும் தங்கத்துல நகை கிகை தந்தான்னா நல்லா அவளத்தையும் வாங்கிட்டு அமுக்கிட்டு வர வேண்டியதுதான். இந்த ஒத்தரோசாக்கு வேற வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் முன்னாடி கதவு பூட்டி போட்டு உள்ளே இருந்துக்கிடுவா, பின்னாடியே புழங்கிக்கிறா. ஒரு அவசரத்துக்கு எங்க போவேன், இனிமே பின்னாடி தான் போய் தட்டணும் போல. சரி முன்னாடி இருந்து கூட்டு பார்ப்போம், வந்தானா நல்லது தானே. ஏ ஒத்தரோசா, ஏ ஒத்தரோசா,
ஏ சின்ன பொண்ணு இங்க தாண்டி இருக்கேன், தான் வரேன்.
ஏம்மா வாமா. என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் முன்னாடி கதவு பூட்டி போட்டு உள்ளே இருந்துக்கிறா. ஏம்மா என்ன உள்ள நகை கிகை எதுவும் வச்சிருக்கியா? திருடி வந்துருவான்னு பாக்கியோ?
ஆமா, வீட்டுல 200 சவரம் வச்சிருக்கேன். திருடி வந்து கொத்திட்டு போயிருவான் பத்தியா, அதான் வீட்டை பூட்டி பூட்டி வச்சிருக்கேன். அட போடி, நானே என் வீட்டுக்காரன் வருவான்னு கதவு பூட்டிட்டு பூட்டிட்டு உள்ள இருக்கேன் பாத்துக்க. சரி வேற அவனை எப்படி பழித்திக்க, அவன் வந்து கதவு தட்டினா ஒரு மணி நேரம் வெளியே போட்டுருவேன். கேட்டா தூங்கிட்டேன்ருவேன் பாத்துக்க. அதனாலதான் ஒரே வெளியே கதவே பூட்டி பூட்டி போட்டு கிடக்கேன்.
அட பாவி, அப்படியாடி?
ஆமாடி, அன்னைக்கு உன்ட்ட குலோப் ஜாம் வாங்கி அந்த குண்டு பொம்பளைக்கு தான் கொடுத்துருவான்னு நினைக்கேன்டி. வீட்டுல ஒரு குலோப் ஜாம் கூட கொண்டு வரலையே. அவளுக்கு எங்க ஆபீஸ்ல அவனை வந்துட்டு அந்த குண்டு பொம்பளைக்கு தான் கொடுத்துருப்பான் பாத்துக்க.
அதான்டி கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் ஒரு குரங்க தேடி தானே போவானுங்க. அதான் அவன் வந்து குண்டை பிடிச்சிருக்கான் போல.
என்னத்த பண்ண, நம்ம நேரம் இப்படி அமைஞ்சு கிடக்கு. சரி என்னடி, நீ என்ன இப்போ வந்திருக்கா திடீர்னு?
ஏடி ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் பத்துக்கு அதான் வந்தேன்.
அப்படியா, சீக்கிரம் சொல்லிட்டு பின்னாடி வேலை வேற கிடக்கு, பாத்திரம் கழுவிட்டு கிடந்தேன் பாத்துக்க. சீக்கிரம் சொல்லு.
ஏ ஒத்தரோசா, இதெல்லாம் அவசர அவசரமா பேச வேண்டிய விஷயமா? உட்காருடி, பொறுமையா பேசுவோம்.
என்னது உட்காரணுமா, பொறுமையா பேசணுமா, வேலை கிடக்கடி.
ஆமா பொல்லாத வேலை, மூடிட்டு இரு.
சரி சரி சொல்லு சொல்லு சொல்லுடி என்ன?
ஏ ஒத்தரோசா, ஒன்னு சொல்லுவேன், நல்லா புரிஞ்சு ஒழுங்கா ஆன்சர் பண்ணணும் சரியா?
ஆமா, ஏதோ கலெக்டராவுக்கு இவ வேலைக்கு ஆள் எடுக்கா, இவ சொல்ற கேள்விக்கு நான் கரெக்டா புரிஞ்சு ஆன்சர் பண்ணணுமா? சொல்லி தொலை, நீ கேட்கறது எப்படியும் ஒரு வீணா போன கேள்வியா தான் இருக்கும், வேற என்ன?
இந்த நக்கல் கொண்டு இவளுக்கு குறைச்சல் இல்லை. இந்த நக்கல் மட்டும் பண்ணலாம் இவளை நாய் கூட எட்டி பார்க்காது.
சரிடி சொல்லு, என்னடி?
ஏ ஒத்தரோசா, இந்த பங்களாக்காரி இருக்காளா?
ஆமா, என்ன பங்களாக்காரி என்ன? என்ன அன்னைக்கு குலோப் ஜாமா கொடுத்தோன்னே விரட்டி விரட்டி அடிக்க வந்துட்டாளா என்ன? உன்னை வெளு வெளு வெளுத்து விட்டாளா? நானும் செல்லத்தாய்க்கும் அன்னைக்கே சொன்னோம், கேட்டியா? வேற நல்லா அடிதான் வாங்குவா.
ஏ மூதேவி மூதேவி, சொல்ல வந்தது ஒழுங்கா கேளுடி, பைத்தியக்காரி மாதிரி இப்போ புலம்பிட்டடக்கா.
சரி சரி சொல்லு, என்ன பங்களாக்காரிக்கு என்ன?
அடியே அவ இன்னைக்கு காலையில என் வீட்டுக்கு வந்தாடி.
ஐயோ என்னாச்சு? வந்து என்ன பண்ணா?
வந்து என்ன பண்ணா, வந்து ஒன்றும் பண்ணலடி. அவளை பார்த்தோன்னே எனக்கு பயம் இருக்க முடியல பாத்துக்க. நான் அங்க ஓடுறேன் இங்க ஓடுறேன், நானே ஏற்கனவே அழுதுட்டு தான் கிடந்தேன் பாத்துக்க. வந்தா நம்மள நிக்கி கிழிச்சு தொங்க விட்டுருவாளே அப்படின்ட்டு. ஆனா அவ வந்த பத்துக்கு எதுவுமே பண்ணல, பயமா தான் இருந்து பாத்துக்க. நான் ஒத்தியில தான் இருந்தேன்.
ஐயோ நீ ஒத்தையில இருக்கும்போது வந்தா? ஐயோ என்னடி ஆச்சு?
அட போடி, நம்ம தான் இப்ப அவ முகரக்கட்டையை அடிக்கடி பாக்குறோம், வேற எங்க நம்மளுக்கு எங்க இருந்து பயம் வரும். அவ அதுக்கப்புறம் அவ பாட்டு நின்னா, நான் பயந்து ஓடணும்னு சின்ன பொண்ணு ஓடாத நில்லுன்னா நான் கொஞ்சம் நடுங்கிட்டே தான் நின்னேன் பாத்துக்க. கடைசியில ஒன்னும் இல்ல, சும்மா ஒண்ணு பார்க்க வந்தேன் அப்படின்ட்டா.
நீ என்ன பொருள் காட்சியா உன்னை வந்து பாக்குறதுக்கு? என்னடி ஒழுங்கா நடந்ததை சொல்லு.
ஏடி அவ அன்னைக்கு கோவத்துல தான் அப்படி சொல்லிட்டு போயிருப்பா போல. குலோப் ஜாமுன் தின்னுட்டு வயித்தால எடுத்தோன்னா ஒன்னும் விட மாட்டேன் அப்படின்ட்டு போனா பத்தியா. நான் அந்த பயத்திலேயே கடந்தேன் பாத்துக்க. கடைசியில அவ அவ பாட்டுக்கு நான் உன் கூட ஃப்ரெண்ட் ஆகிக்கிடுவோம், நம்ம ஃப்ரெண்டா இருப்போம் அப்படின்ட்டா. எனக்கு ஒரே ஷாக் ஆயிட்டு பாத்துக்க. நான் நம்மள கொல்லாம விட மாட்டான்னு நினைச்சேன், திடீர்னு நம்மகிட்ட ஃப்ரெண்ட் ஆவேன்ட்டான்.
அதுக்கப்புறம் என்னடி ஆச்சு?
அதுக்கப்புறம் என்னடி, சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுதான் அப்படின்னு ஒரு பாட்டை படிச்சு கொஞ்ச நேரம் கொலாவிட்டு கொஞ்சம் கொலாவிட்டு கடந்தோம்.
ஏ சின்ன பொண்ணு எப்படிடி ஒரு பேய் எப்படிடி ஃப்ரெண்ட் ஆக முடியும்? ஏ சின்ன பொண்ணு இதெல்லாம் சரி வராதுடி, தேவையில்லாத வேலை பண்ணாத செல்ல தேக்க சொல்ற மாதிரி.
ஏ ஒத்தரோசா, நான் உன்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கேன், உனக்கு பங்களாக்காரி கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு உனக்கு ஆசை இல்லையாக்கும்?
அது அது ஆசை இருந்துதான் பாத்துக்க. சரி இருந்தாலும் ஒரு பியாய் நம்ம கூட ஃப்ரெண்டா இருந்தா நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். நம்மளுக்கு யார் மேலே கோவம் இருந்தா பியாய் விட்டு அடிக்க விட்டுலான்னு ஒரு நப்பாசை இருந்து, ஆனா கடைசியில் அது நம்ம உயிருக்கே ஆபத்தா வந்துச்சுன்னா என்னடி பண்றது?
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதடி, பங்களாக்காரி நல்ல பேய் பத்துக்கடி, உண்மையா தாண்டி சொல்றேன். இல்லைன்னா குலோப் ஜாம் தின்னு அப்படி வயித்த கலக்கிட்டு ஓடனால அன்னைக்கு என்ன வெளு வெளுன்னு வெளுத்திருக்க மாட்டா. அவ பாட்டுக்கு வந்துட்டு அவ பாட்டுக்கு போயிட்டாடி.
ஏ சின்ன பொண்ணு நீ உண்மையதான் சொல்றியா? அவ உன் மேல கோவமே படலையாக்கும்.
ஆமாடி, அவ நம்மகிட்ட ஃப்ரெண்டா இருக்கணும் தாண்டி ஆசைப்படுறான். இந்த செல்லத்தாய்க்கா தான் ஒரு மாதிரி லூஸ்மே பேசிட்டு கிடக்கோ பத்துக்கே. அவ நம்மகிட்ட ஃப்ரெண்டா இருக்கணும்னு ஆசைப்படுறா, செல்லத்தாய்க்கா ஏன் இப்படி இப்படி பண்றாவன்னு தெரியல. பேயா இருந்தா என்ன, எல்லாம் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தானே.
அதுவும் கரெக்டு தான். ஏ இருந்தாலும் வேண்டாண்டி பேச அவகாசம் நான்லாம் வரலடி, நீ வேணா ஃப்ரெண்ட் ஆக்கேன்னா ஆக்கே.
என்ன ஒருத்தரசம் இப்படி சொல்றா? பங்களாக்காரிக்கு என் கூட மட்டுமா ஃப்ரெண்டா இருக்க ஆசை, உங்க கூடயும் ஃப்ரெண்டா இருக்க ஆசை தான். அதான் சரி உன்கிட்ட கேட்டேன் பத்துக்க.
ஏ சின்ன பொண்ணு
என்னடி ஏதாச்சும் யோசிச்சுட்டு கிடக்கா?
நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் மண்ணை தொடலாம், நட்புக்குள் ஏது எம்மா கஷ்டம் நஷ்டம்மா, என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவ ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சா, அடச்சி என்ன சொல்லி என்ன மச்சான் அப்படின்னு என்ன ஏங்க வச்சான். எவடியவே சின்ன குயிலு மாதிரி பாட்டு படிச்சுட்டு வர்றது?
ஏ ஒத்தரசா, அந்த இழுவதான் உனக்கே டஃப் கொடுத்துருவா போல. இப்ப கொஞ்ச நாளா இப்படிதான் பாடிட்டு திரியிறா.
வாடி வா, என்ன கால கையெல்லாம் விரிச்சிட்டு ஒருபடியே இழுத்துட்டு ஆடிக்கிட்டே பாடிட்டு வரா? ஏடி உங்களோட பார்த்தோன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாட்டு படிச்சேன், இது தப்பா?
சரி சரி, அந்த கராத்தே போச முதல்ல கீழே இறக்கு, ரொம்ப கேவலமா இருக்கு. கால் கை ஏதாச்சும் சுளுக்கிக்க போகுது. எப்பா ஏதாச்சும் ஒன்று டிஃப்ரெண்டா பண்ணா இவ்வளோளுக்கு பொறுத்து தொலையாது. என்னங்கடி ரெண்டு வாரம் நல்லா கதை அளந்துட்டு கிடக்கியே, குசு குசுன்னு பேசிட்டு கிடக்கியே. அதுவாடி அது.
இதுதான் கரெக்டான சந்தர்ப்பம். ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் பேசி நம்ம சைடு இழுத்துற வேண்டியதுதான்.
என்னடி ஒத்தரோசா, நீ என்ன அது இதுன்னு இழுத்துட்டு கிடக்கா? சின்ன பொண்ணு என்னடானா தலைய குனிறா, என்னடி சொல்லுங்க.
ஏ இழுவே வா, நான் சொல்றேன், உட்கார் முதல்ல.
என்னடி சின்ன பொண்ணு, என்ன விஷயம்?
ஏ இழுவே, நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, நான் ஸ்ட்ரெயிட்டா பாயிண்ட்டுக்கு வரேன்.
ஆ சொல்லு சொல்லு, சுத்தி வளைக்காம பேசினா நல்லதுதான், சொல்லு சொல்லு.
ஏ இழுவே, நான் அந்த பங்களாக்காரி கூட நல்லா ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் பத்துக்க. நானும் பங்களாக்காரியும் ஒரே தோஸ்து, ஒரே தட்டில் தான் சாப்பிடுவோம், ஒரே சொம்புல தான் தண்ணி குடிப்போம், ஒரே பாத்ரூம்ல தான் குளிப்போம், ஒரே ட்ரெஸ்ஸை தான் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி போடுவோம் பத்துக்க.
என்னடி சொல்ற? அவ ட்ரெஸ்ஸையா நீ போடுவே? ஐயய்யா, அதுவே ஒரு பிஐ ட்ரெஸ், அதையா போட்டு சுத்துவா?
நட்புக்கள் ஏதம்மா மனுஷன் பேயம்மா.
எப்படி படிச்சு படிச்சே நம்மளுக்கு இருக்காக்கி போடுவா. சரி இப்ப என்னடி சொல்ல வர?
ஏ இழுவே, நான் இப்போ ஃப்ரெண்ட் ஆயிட்டேன் பத்துக்க. அதான் நீங்களும் பங்களாக்காரி கூட ஃப்ரெண்ட் ஆகுறீங்களான்னு கேட்டேன். இந்த ஒருத்தர சட்டை கேட்டா அவ ரெண்டு மனசா கடந்து யோசிச்சுட்டக்கா. நீ என்னடி சொல்றா?
ஏ சின்ன பொண்ணு, இந்த பங்களாக்காரி கூட ஃப்ரெண்டாவே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு பத்துக்க. அன்னைக்கு உனக்குன்னு அந்த சூப்பரண்டு பொம்பளை தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சா பத்தியா, எனக்கு அதுல இருந்து எனக்கு பங்களாக்காரி கூட ஃப்ரெண்ட் ஆகணும்னு ஆசையா இருக்கு. நம்மளுக்குன்னு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிப்பா பத்தியா, யோசிச்சுட்டு தான் இருக்கேன் பத்துக்க. ஆனா அந்த செல்லத்தாய்க்கா நினைச்சாதான் பயமா இருக்கு, ஏதாவது திட்டுவாவல என்னன்னு தெரியல பத்துக்க. இந்த செல்லத்தாய்க்காவோட சேர்ந்து இந்த முனி இருக்காளே, ஏமா கொஞ்சம் நெஞ்சம் பேசுறா பேசுறா, ஓவரா பேசுறா.
அடியே, இந்த செல்லத்தாய்க்காவை பத்திலாம் யோசிக்காதியே. நம்ம நம்ம இதை பாப்போண்டி. நம்ம ஃபர்ஸ்ட் பங்களாக்காரி கூட ஃப்ரெண்ட் ஆயிட்டு அப்புறம் பங்களாக்காரி நம்மளுக்கு ஏதாச்சும் அப்படி ஹெல்ப் பண்ணா அது இதுன்னு பார்த்தா அவ்வளோ ஆசைப்படுவாள்வே. கடைசியில் செல்லத்தாய்க்கா முடியுமா அவ்வளோ பங்களாக்காரிட்ட ஃப்ரெண்ட் ஆயிருவாள்வே. வேற நம்மளும் அப்படியே ஃப்ரெண்ட் ஆயிட்டு அப்படியே அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்தே இருக்கலாம்டி. நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம்டி.
ஏ சின்ன பொண்ணு, இதெல்லாம் சரி வராதுன்னு நினைக்கேன்டி. செல்லத்தாய்க்காக்கு தெரிஞ்ச ரொம்ப கோவப்படுவாடி, அப்புறம் நம்மகிட்ட பேசாமையே போயிருவாவே. ஏ ஒத்தரசா வாய மூடு. இந்த சின்ன பொண்ணு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? பங்களாக்காரி நம்ம கூட ஃப்ரெண்டா இருக்குன்னு ஆசைப்படுறா. பங்களாக்காரி இப்போ நல்லவ தான், நம்ம பேசாம ஃப்ரெண்ட் ஆயிருவோண்டி. அப்புறம் நம்ம ஃப்ரெண்ட் ஆனதுனா அப்புறம் முனியம்மா செல்லத்தாய்க்கான்னு ஒவ்வொருத்தரா ஃப்ரெண்ட் ஆவாவே. ஏ இழுவே அப்படியே சொல்றா, அப்ப நம்மளும் ஃப்ரெண்ட் ஆயிருவோமா? ஆமாடி, நம்ம ஃப்ரெண்ட் ஆவோண்டி.
ஐ ஜாலி, யோசிக்கிறாள்வே யோசிக்கிறாள்வே.
ஏ சின்ன பொண்ணு சரிடி, அப்ப நம்மளும் ஃப்ரெண்ட் ஆயிருவோண்டி பங்களாக்காரி கூட. அப்ப நானும் இழுவையும் ஃப்ரெண்ட் ஆயிருவோம் சரியா?
சரிடி சரிடி, ரொம்ப சந்தோஷம்டி. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் பத்துக்க, நாளைக்கு பங்களாக்காரி வீட்டுக்கு போவோம் சரியா?
என்னது பங்களாக்காரி வீட்டுக்கு போகணுமா? என்னடி சொல்றா? ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வெளியே முடிச்சுக்கிடுவோண்டி. இந்த வீட்டுக்கு போறது அவ நம்ம வீட்டுக்கு வர்றதுலாம் சரி வராதுடி. ஏம்மா அவ பங்களாவை வெளியே இருந்து பார்த்தாலே வைத்த கலக்கம், நீ என்னடி வீட்டுக்குள்ள போவோங்க? ஆமா சின்ன பொண்ணு, இதெல்லாம் சரி வராதுடி, எதுக்குடி தேவையில்லாம பண்றா?
அடியே, அதுல ஒரு விஷயம் இருக்குடி. என்னடி நீங்க பைத்தியக்காரிகளா இருக்கிய? அவ தாண்டி நம்மள வீட்டுக்கு கூட்டா நல்ல நாளைக்கு வகை வகையா நல்லா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா டிஷ் செஞ்சு வச்சிருப்பா, நல்லா கொட்டிக்கிடலாம். அதுவும் இல்லாம அந்த பங்களால நிறைய நகை பணம் நிறைய இருக்கு பத்துக்க. நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு உள்ள போனா நம்மளுக்கு நிறைய அள்ளி தருவா, நம்ம நல்லா வாங்கிட்டு வந்துடலாம்.
என்னது பணம் நகைகள்லாம் இருக்கா? அடியே அப்போ நகைன்னா பழங்காலத்து நகைலாம் இருக்கும்ல அடி.
நீ வேறடி, அவ பேய் பழங்காலத்து நகையில இருந்து இப்போ ட்ரெண்டிங்ல உள்ள நகை வர வச்சுக்கிடுவா. போன நகை நல்லா அள்ளிட்டு வந்துடலாம், நல்லா வேட்டை தான்.
ஏ சின்ன பொண்ணு, உண்மையாவாடி?
ஆமாடி, இந்த பங்களாக்காரி தான் இதெல்லாம் எடுத்து சொன்னா பத்துக்க. அப்படி இருக்குன்னு சொன்னா நம்ம ஒருவேளை நம்ம அவகிட்ட கொஞ்சம் ஃப்ரெண்டா இருந்தா அவ நம்மளுக்கு நிறைய தருவாள்ல, அதனால தாண்டி போவோம்.
ஏ சின்ன பொண்ணு, அப்ப சரிதான், அப்ப நம்ம போவோம். பணம் நகை கிடைக்குதுங்க, வேற என்ன? அப்ப சரி சின்ன பொண்ணு, நானும் வரேன் பத்துக்க. எனக்கு ஒரு தங்கத்துல ஒரு நெக்லஸ் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அங்க பங்களாக்காரிட்ட இருந்து அப்படியே பேசி மயக்கி வாங்கிட்டு வந்துடலாம்ல.
ஆமாடி ஆமா, அவ நல்லா நிறைய வச்சிருப்பாடி, நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்துடலாம்.
சரிடி, அப்போ நம்ம நாளைக்கு பங்களாக்காரியை பார்க்குறோம், அவ வீட்டுக்கு போறோம், என்ஜாய் பண்றோம், நகையை வாங்குறோம், பணத்தை வாங்குறோம், நல்லா சாப்பிட்டுட்டு வரோம்.
சரிடி சரிடி, அப்போ நம்ம போய் பங்களாக்காரிக்கு சர்ப்ரைஸ் கொடுத்துருவோம் சரியா?
என்னது சர்ப்ரைஸ் கொடுக்க போறியா? என்னடி அப்ப நீ நம்ம வரோம்னு பங்களாக்காரிட்ட சொல்ல மாட்டியா?
சொல்லலாம் வேண்டாடி, ஸ்ட்ரெயிட்டா போய் சர்ப்ரைஸ் கொடுப்போம்.
ஐயய்யா, பங்களாக்காரி கோவத்தில் நம்மளே எரிச்சு விடாம முடியும் ஏதாச்சும் நினைச்சிட போறா.
எதுவும் நினைக்க மாட்டாடி. நாளைக்கு காலையில கரெக்டா ஒரு 9-10 மணி போல போய் நல்லா சர்ப்ரைஸ் பண்ணிடுவோம் சரியா?
சரி சின்ன பொண்ணு, டபுள் ஓகே. பணம் நகைலாம் கிடைக்குதுங்க, வேற என்ன, போனா போவோம். மூணு வாரம் இருக்கோம்ல, வேற ஒருத்தருக்கு ஒருத்தர் தோணே. சரிடி பேருவோம் அப்போ. ஏ சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
ஹாப்பி பர்த்டே முகேஷ், நீங்க எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும். Hi Selvi, hi Sudha, hi Idhaya, hi Rifna, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Prabha, hi Mithra, hi Lohitha, hi Kanchana, hi Meethukutty, hi Latha, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Roslin, hi Poorni, hi Subash, hi Umar Barakath, hi Magishalini, hi Santhosh Irshwan, hi Muthukannu, hi Saraswathi, hi Bharathi, hi Nandini, hi Usandini, hi Sushmita, hi Amudha, hi Anitha, hi Anandhi, hi Kaveri, hi Slomi, hi Lakshmi, hi Sasi, hi Maheswaran, hi Pavithra Sri, hi Vicky, hi Sridharan, hi Sandhya, hi Jacob, hi Isha, hi Senthan, hi Anoshiya, hi Kani Christina, hi Pappathi, hi Pechiammal, hi Praneeth Raja, hi Hema, hi Hathvik, hi Lathika, hi Mary, hi Berlin, hi Marisai, hi Isaikala, hi Kaviyarasan, hi Parvathi, hi Pavithra Muthurasu, hi Kalaiyarasi, hi Asha, hi Rajesh, hi Sadhana, hi Monis, hi Viji, hi Nagarani, hi Noorjahan, hi Revathi Bala, hi Dhanushka, hi Hariharan, hi Hemanand, hi Bhargavi, hi Yazhini, hi Vadivukkarasi, hi Sanjay, hi Sambhavi, hi Vaishnavi, hi Kathir, hi Ruksha, hi Gautham, hi Baladeep car, hi Muthuselvi, hi Kavi, hi Rex, hi Sangeetha, hi Umapathi, hi Suryavarshini, hi Divya, Hi Hari, hi Karuppasamy, hi Bhagavathi, hi Gopi, hi Kalees, hi Baakiyalakshmi, hi Sundaram, hi Manoj மோகனா, hi Shanthi Shankar, hi Chandra, hi Lakshmi, hi Mahalakshmi, hi Arulmozhi, hi Priyanka Arumugam, hi Priyanka Arul, hi Arul Jothi, hi Dhanushya Sri, hi Sangeetha, hi Keerthi, hi Rithika, hi Srithvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.